நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்களை இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதக்குள்ளே நிரப்ப இருக்கிறதா சில தகவல்கள் வந்திருக்கு. அது மட்டுமே கிடையாது, போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு, போக்குவரத்து கழகத்தில் புதிய காலி பணியிடங்களை இந்த ஆண்டு 3 மடங்காக அதிகரித்து நாங்கள் நிரப்புவோம் அப்படின்ட்டு போக்குவரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே குறிப்பிட்டார். TNSTC ஆட்சேர்ப்பு 2024 10ஆம் வகுப்பு தேர்ச்சி முதல் எந்த ஒரு பட்டப்படிப்பு வரத்துக்கும் 2877 காலி பணியிடங்களை முதற்கட்டமாக வெளியிட்டிருக்காங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் இந்த பணியிடங்களை இன்னும் சிறிது நாட்களில் ஒரு அறிவிப்பு வெளியாகும். ஸோ அந்த அறிவிப்பு மூலமாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ விண்ணப்பமும் செஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் நேரடி நியமனத்தின் மூலமாக எடுக்கிறக்காங்க. ஸோ மறந்துடாதீங்க, உங்களோட அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நாங்களும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.